ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நடிகை மாளவிகா இந்த பேர் எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. இப்போ இருக்க 2K கிட்ஸுக்கு தெரிய வாய்ப்பே கிடையாது. ஆனால் 90s கிட்ஸ்க்கு இவங்களை பற்றி ரொம்ப நல்லாவே தெரியும். எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி சொல்லணும்னா கத்தாழ கண்ணால அப்படின்ற ஒரு பாட்டில் நடனமாடி இருப்பாங்க. ஆரம்பத்தில் இவங்க அஜித் சாருக்கே ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க முதல்ல ஒரு கதாநாயகி ரேஞ்சில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு கவர்ச்சி நடிகை ரேஞ்சில் இருந்தாங்க. அதுக்கப்புறமா தமிழ் சினிமாவில் ஐட்டம் டான்சர் ரேஞ்சுக்கு வந்துட்டாங்க. காரணம் இவங்களுடைய உடல் எடை கூடிக்கிட்டே போனதுனால தான். இப்பவும் தமிழ் சினிமாவில் வாய்ப்பு கிடைச்சா இறங்கி வேலை செய்யறதுக்கு தயார் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி வந்துகிட்டு இருக்காங்க. என்னதான் கல்யாணமாகி ஃபாரின்ல செட்டில் ஆனாலும் இவங்களுக்கு சினிமாவில் இருக்க மோகம் குறையவே இல்லை. அதனால தான் இன்னும் பல இயக்குநர்களை சந்திச்சு வாய்ப்புகள் கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க உடல் எடை அதிகமானதுனால தான் இவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு தற்போது செம்மையா ஒர்க் அவுட் பண்ணி வந்துகிட்டு இருக்காங்க. அந்த ஒர்க் அவுட் வீடியோயும் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சு, 2 குழந்தைங்களும் இருக்காங்க. இருந்தாலும் கவர்ச்சி ரோல் கொடுத்தாலும் நான் நடிக்க தயார் அப்படின்றதுக்காகவே தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் உச்சக்கட்ட கவர்ச்சியான புகைப்படங்களையும் வீடியோக்களையும் பதிவு செய்து வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் சினிமாவில் எப்படியாவது நடிக்கணும் அப்படின்றது இவங்களுடைய அப்போத்துல இருந்து ஆசை. என்னதான் நடிச்சாலும் தனக்கான ஒரு பெயரை எடுக்க முடியல அப்படின்ற ஒரு ஏக்கத்தோடு தான் இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.